நான் ரீசெண்டாக ஒன் ப்ளஸ்லேருந்து OnePlus Buds three வாங்கியிருந்தேன். அதை நீங்கள் அன்பாக்சிங் நமக்கு பார்க்க போகிறோம். ஸோ ஆக்சுவலாக நான் அஃபிஷியல் சைட்லேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அவங்க எனக்கு கொடுத்த அந்த பாக்ஸ் ஃபுல் பேக்கேஜோட, அதுக்கப்புறம் இந்த பில், இது இம்பார்ட்டன்ட், நீங்கள் கீப் கரெக்டாக பத்திரமா வச்சுக்கணும். அப்படின்னா தான் உங்களுக்கு ரீஃபண்ட் எதுவும் பண்ண பண்ண முடியும். நல்லா செக்யூர்டாகவே பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. பபுள் ரேப் பண்ணி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது ஃபுல்லாக ரிமூவ் பண்ணுவோம், வெயிட் பண்ணுங்கள். ஸோ இதான் ஆக்சுவலாக பாக்ஸு தான், நல்லா இருந்துச்சு பேக்கேஜும். ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ணுவோம். அப்புறம் இதோட எம்ஆர் ப்ரைஸ் வந்து சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். நான் பை பண்ணது த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நல்ல ஒரு ஆஃபரில் பை பண்ணேன். பேசிக்கலி அந்த ஸ்டிக்கர் அதெல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சிருக்கணும்னு தான் நினைப்பேன் நான். Like a C O C D person மாதிரி நான். அதனால தான் இப்படி பொறுமையாக எடுத்துக்கிருக்கேன், இல்லைன்னா கிழிச்சு பிடிச்சி எடுத்துருவேன். ஸோ இதான், இதை பொறுமையாக பார்ப்போம். வந்து அது உள்ளே உள்ளே என்ன நடக்குன்னு செக் பண்ணி பார்த்துருவோம். இது ஏதோ டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இல்லை, ஆக்சுவலாக நான் மொபைல் ஆல்ரெடி நான் ஒன் ப்ளஸில் வாங்கியிருக்கேன். ஸோ அதனால் எனக்கு என்ன நடக்குன்னு தெரியும். அந்த அது access card, red cable clip card, அதுக்கப்புறம் இந்தா நான் சொன்னேன்ல அதே மாதிரி தான் இதுவும் இருக்குது. அதோட டைப் சி சார்ஜர் கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இயர் டிப்ஸ், நம்ம சைஸுக்கு ஏற்ற மாதிரி மீடியம் சைஸ் அந்த மாதிரி. இது as usual red cable clip card இது கொடுப்பாங்க. நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு ஒரு பாயிண்ட் சேரும். ஆஸ் யூஸ்வல் தான். சரி ஓகே, நம்ம அந்த நம்ம ஹெட்ஃபோனை பார்ப்போம். நல்லா ஒரு காம்பேக்டான ஹெட்ஃபோனாக தான் இருக்குது. எனக்கு பிளாக் பிடிக்கும். ஸோ அதனால் பிளாக் ஆர்டர் பண்ணி உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா ப்ரீமியம் லுக்காக தான் இருக்குது. நல்லா பில்டுமே நல்லா குவாலிட்டி ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ கிளாஸியாக இருக்குது.
ஸோ இன்றைக்கான வீடியோ முடிஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ நம்ம பார்ப்போம். அது வரைக்கும் நம்ம சேனலை டச்சில் இருங்க. This your Hirdesh Street. Peace out.